ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் dass mech YouTube channel பேசுகிறேன். இது வந்து ஒரு கட்டுவிரியன், அதே மாதிரி கருவளம் பாம்புன்னு கூட சொல்லுவாங்க இதை. இது வந்து கடிச்சோம்னா கட்டுக்கட்டாக வந்து உயிர் போடணுவாங்க. இதை கொடூரமான ஒரு விஷப்பாம்பு, நஞ்சை விதைக்கும் பாம்பு இது. இது கடித்தாலே தெரியாது, அந்தளவுக்கு ஒரு கொடூரமான விஷப்பாம்பு இது. இது வந்து குடியிருப்பு பகுதியில் இருந்துச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வனப்பகுதியிலேருந்து விட போகிறோம். இதை வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாம்பு கீம்பு இருந்தால் நம்ம வந்து ஒரு மிகுந்த கவனத்தோடு போகணும். பாம்பு வந்து சின்ன குட்டி பாம்பு தான், ஆனால் அதோடய விஷம் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் யாரும் செய்யாதீங்க. இதில் வந்து நம்ம வந்து பயிற்சி விட்டு நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து வனத்தில் விடுறோம். பயிற்சி இல்லாமல் நீங்கள் வந்து பாம்பெல்லாம் பிடிச்சி வனத்தில் விட்டு உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே கேள்விக்குள்ளாக்காதீங்க. இந்த பாம்புலாம் வந்து கையில் பிடிக்கிற வேலை இருக்கக்கூடாது. இது வந்து கொடூரமான விஷப்பாம்பு இது. இதை பாருங்கள். இது வந்து குடியிருப்பு பகுதியில் இருந்துச்சு. இது நம்ம என்ன போய்ட்டு வனத்தில் விடுறோம். இது வந்து கொடூரமான ஒரு வந்து கட்டுவிரியன், கண்ணாடி விரியன் அந்த ரகத்தோட வந்து கொடூரமான ஒரு பாம்பு இது. இதை வந்து யாரும் கையில் பிடிச்சோ இல்லை தேவையில்லாத வந்து ஹேண்டில் பண்ணியோ மக்களே இதை வந்து தவறாக வந்து செயல் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம டார்ச் எடுத்துகிட்டு போனோம் நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்கும். ஆனால் கொடூரமான விஷப்பாம்பு இது. நஞ்சை விதைக்கும் ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு இது. பாருங்கள்.
இது கொடுமையான வெயில் காலம். இது வந்து 40 டிகிரி வெயில் அடிக்கிற காலத்தில் பூமிக்கு அடியில் அதி தீவிரமான சூடு இருக்கிறதுனால இந்த பாம்புங்க விஷ ஜந்துலாம் வெளியே வந்துடும். இந்த சித்திரை மாதம் வெயில் டைமில் 2-3 மாதத்துக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து மிகுந்த கவனத்தோடு வெளியே போங்க. நைட்டில் மட்டும் பாதுகாப்பாக போங்க.
இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குனாங்க பாருங்கள். இது பாருங்க, இந்த மாதிரி துடிச்சிக்கும். தொட்டோம்னா ரவுண்டாக பந்து மாதிரி சுருட்டிடும். ஆனால் தாக்குறது வந்து நமக்கு தெரியாது. அந்தளவு ஒரு கொடூரமான ஒரு விஷப்பாம்பு இது. தற்காப்புக்காக வந்து அகலமாக விரிச்சிக்கும் பாம்பு இது. அந்த முதுகு பகுதியை வந்து அகலமாக விரித்து காட்டும். ஆனால் வந்து நம்ம செருப்பு கிருப்பு வச்சோம்னா அது சுருட்டிக்கும் இந்த மாதிரி. ஆனால் அது கடித்தா நம்ம உடம்புல தெரியவே தெரியாது. தொட்டோன்னா சுருண்டுரும். ஆனால் வந்து அது ஒரு கொடூரமான விஷப்பாம்பு இது. ஆனால் கடிக்கிறது தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. ஓகே.